அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஜாலர் முர்தபா ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த ஜாலர் முர்தபா பார்த்திங்கன்னா நோன்பு நேரத்தில், வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வர டைமில், அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான டைமில் தான் வந்துட்டு இதை வந்து ரெடி பண்ணுறது. இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எப்போ வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு சில பேர் வந்துட்டு இது செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்னு நினச்சிட்டு அப்படியே செய்யாமல் விட்டுடுறாங்க. பட் அப்படி கிடையாது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ஃபுல் ரெசிப்பியும் பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போது இந்த ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதில் வைக்கிற சிக்கன் ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் பிரெஸ்ட்டு, போன்லெஸ் பீஸ் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஒரு கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. அப்புறம் இந்த மேகி பிராண்டில் பார்த்தீங்கன்னா சிக்கன் க்யூப்ஸ்ன்னு கிடைக்கும், சிக்கன் ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அது கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் வந்து ஒரு பாதி சேர்த்துக்கிட்டோம்னா போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு சிக்கனில் வந்து நல்லா இந்த மசாலாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் பன்னீர், மஷ்ரூம் இந்த மாதிரி யூஸ் பண்ணியுமே செய்யலாம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி கம்மி ஃப்ளேமில் வச்சு விட்டு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. நம்ம அதுக்குள்ளே மாவை ரெடி பண்ணிடலாம். பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரே ஒரு முட்டையை வந்துட்டு நல்லா அடித்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முட்டை வேண்டான்னா நீங்கள் இதை சேர்க்க வேண்டாம். தண்ணி தேங்காய் பால் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேங்காய் பால் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே இதாக சேர்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய் பால், அதாவது தண்ணி தேங்காய் பால் உங்களுக்கு எடுக்க முடியலன்னா ஜஸ்ட்டு நீங்கள் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அடித்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வந்துட்டு இதுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இதெல்லாம் நம்ம சேர்க்குறப்ப நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா மிக்சி ஜாரில் ஒரு அடி அடித்து சேர்த்துக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். ஸோ மாவு வந்துட்டு இந்த அளவு தான் கிடையாது, நல்லா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி இருக்கணும். ஒரு கப் மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கப் தண்ணி தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் வந்து நல்லாவே வெந்துருச்சு. சிக்கனில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியானக்கப்புறமா நல்லா கரண்டியை வச்சு சிக்கன் அந்த மாதிரி கொத்தி விட்டுருங்க. எலும்பு பீஸ் அந்த மாதிரி இருந்தால் எடுத்து போட்டுட்டு சிக்கனை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி கொத்தி விட்டுருங்க. இப்போது சிக்கன் ஸ்டஃபிங்க்கான சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. சிக்கனை வேறு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு இல்லாட்டி மூணு எடுத்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக அந்த பிங்கிஷ் கலர் ஆகிற வரைக்கும் இருந்துச்சுன்னா போதும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நிறையா சேர்க்குறப்ப ஸ்டஃபிங்கும் நிறையா கிடைக்கும், சாப்பிட்றப்பவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் பெப்பர் பவுடர் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்துட்டு இந்த ஜாலர் பாட்டிலில் சேர்த்துக்கலாம். கப்பு மாதிரியும் கிடைக்கும், இந்த மாதிரி பாட்டில் மாதிரியும் கிடைக்கிது. இது உங்ககிட்ட இல்லைன்னா சாஸ் பாட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜாலர் பாட்டிலோட லிங்க் வந்து கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு டேக் பண்ணுறேன். நீங்கள் கிளிக் பண்ணி இந்த ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தோசைக்கல் இல்லாட்டி நான்ஸ்டிக் பேன் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் இல்லாட்டி நெய் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த தோசை டவாவில் வந்து ஃபுல்லாக கோட் பண்ணிவிட்டு இந்த ஜாலர் பாட்டில் வச்சு நல்லா இந்த மாதிரி சுற்றி சுற்றி விடணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டிங்கனாலே அது வந்துட்டு செட் ஆகிடும். இதை அப்படியே நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு வச்சுட்டிங்கனாலே போதும், அது சூப்பராக ரெடி ஆகிடும். அதுவே தானாக வந்துடும். நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டு அது எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கணும். இதை வந்து ஜாலர் ரொட்டின்னு வாங்க, இதை மட்டுமே. ஸோ இதை வந்து இந்த மாதிரி சுட்டு நம்ம எடுத்துக்கணும். அடுத்து ஸ்டஃபிங் வைக்கணும். இப்போது நீங்கள் ஒரு தட்டில் ஸ்டஃபிங் வச்சுட்டு அப்படியே தோசைக்கல்லில் வைக்கலாம். இல்லாட்டி தோசைக்கல்லை ஆஃப் பண்ணிவிட்டு சென்டரில் இந்த மாதிரி சிக்கன் ஸ்டஃபிங்கை வச்சு நீங்கள் ஸ்கொயர் ஷேப்லேயும் மடிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்லேயும் மடிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். எனக்கு இந்த தோசைக்கல் மேலேயே வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணுறது எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பார்சலாக மடிச்சிட்டக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு முட்டை, கொஞ்சம் உப்பு, பெப்பர் பவுடர் நல்லா அடிச்சுட்டு மேலே வந்துட்டு இந்த மாதிரி சீல் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு உள்ளே வர இருக்கிற ஸ்டஃபிங் வந்துட்டு வெளியில் வராமல் இருக்கணும். நல்லா முட்டையை அடித்து மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம சீல் பண்ணி விட்டுட்டு பொறுமையாக இன்னொரு பக்கத்துக்கு நம்ம திருப்பி போடணும். ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டு சுற்றி கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டோம்னாலே போதும். திருப்பி இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். ஜஸ்ட்டு அந்த ஒரு பக்கம் மட்டும் சீல் பண்ணுறதுக்காக மட்டும் நம்ம முட்டை சேர்த்துக்கிட்டா போதும். சுற்றி சுற்றி அப்ளை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சுனாலே தெரிஞ்சிரும். இது மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் மடித்து சுட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்ம ஜாலர் முர்தபா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிக்கன், பன்னீர், மஷ்ரூம் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி ஸ்டஃபிங் ரெடி பண்ணி இதை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.